இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 4/5/2024 சித்திரை 21 மே சனிக்கிழமை, ஏகாதேசி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் சினம், மிதுனம் வரவு, கடகம் அனுகூலம், சிம்மம் வேகம், கன்னி புகழ், துலாம் இன்பம், விருச்சிகம் சந்தோஷம், தனுஷு ஆதரவு, மகரம் உயர்வு, கும்பம் அமைதி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.